வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு கட்டி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முதுகில், கையில், காலில், கெண்டைக்காய் சதையில், முகத்துல எல்லாம் கொழுப்பு கட்டி இப்படி கட்டி கட்டியாக இருக்கும். அதை பார்த்தோம்னா தொழு தொழுன்னு இருக்கும் அந்த கட்டி. அதை வந்து கரைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டி சரங்கு ஹீட்னால் ஏற்படுது பார்த்தீங்களா. இனிமேல் வெயில் காலம் அந்த ஹீட்னால் சரங்கு ஏற்படும். அந்த சரங்கு வந்து உடச்சி குணமாக்கணும். இதுக்கான ஒரு எண்ணெய் தான் இப்போ தயாரிக்க போகிறோம். அது என்ன எண்ணெய், எப்படி தயாரிக்கலாம், என்னென்ன மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. தூதுவளை, வெத்தலை, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மாதுளம்பழம் தோல், சிவனார் வேம்பு, வெண்கொடி வேலி வேறு, அதாவது அது வேறு தான் நம்மளுக்கு தேவைப்படும். வேறு எடுத்துக்கணும். இது கூட 3 லிட்ரு வேப்பெண்ணெய், நல்ல எண்ணெயாக இருக்கணும், செக்கு மரச்செக்கு எண்ணெயாக இருக்கணும். வெண்கொடி வேலி வேரை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிவனார் வேம்பையும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, தூதுவளை, வெத்தலை, சின்ன வெங்காயம், மாதுளை பழம் தோல் எல்லாத்தையும் ஒன்று பாதியாக மிக்சியில் போட்டு அரைச்சி தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகேங்களா? ஓகேங்களா? இல்லை ஏய், உங்கள் அப்பா சாப்பாடு நான் போயிட்டு வந்துடுறேன், சாப்பிட்டுட்டு
அப்பா வா.
சட்டி சைடாக இருக்குமா?
ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன்.
செம்பறையில் இருக்காளாப்பா? இருக்குமா?
கட்டி சாயமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடையில அவ்வளோ இருக்காப்பா, பாக்கெட்டு தான் வச்சிருக்காங்க.
செட்டாக இல்லை இல்லை, ஏன்னா எண்ணெயை மாற்றி போடக்கூடாது.
அதெல்லாம் ஒரிஜினல் எண்ணெய் இருக்காது. தேவையான அளவு வேப்பெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இது சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்ன பார்த்தீங்கன்னா வெத்தலை, இப்போ அரைச்சி வச்சுக்கிற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி.
இஞ்சி, பூண்டு,
பூண்டு வந்து
மாதுளை தோல், மாதுளந்தோல், சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா சொல்லு.
அடுப்பு லேசாக கூட அடிச்சு விடுங்க. போயிட்டு அந்த 2 லிட்டர் ஊற்றிக்கிற அப்புறம் வேறு மாதிரி இருக்கும்.
அங்கனே ஒரு ஆள் உட்காந்துருக்கணும் இப்போ.
ஆமாம்,
இந்த மாதிரி தான் ஒன்று பாதியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தூதுவளது இது வந்து சிவனார் வேம்பு.
கட்டி கரைக்கிறது ரொம்ப
எல்லாமே சேர்த்தோம்னா கொழுப்பு கட்டிக்கு தேவை. கொழுப்பு கட்டி வந்து எப்பேறிப்பட்ட கொழுப்பு கட்டியாக இருந்தால் கூட சீக்கிரமாக கரையும். ஒரே வாரத்தில் வந்து இந்த கொழுப்பு கட்டி கரையும். இதில் சேர்த்துருக்கிற மூலிகைகள் அனைத்தும் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. வெண்கொடிவேலி வேறு, இந்த வேறு இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. நம்ம தேடி தான் கண்டுபிடிச்சி இந்த வேரை எடுக்கணும். இதை என்ன செய்யணும், சின்ன சின்னதாக நறுக்கி சுத்தமாக கழுவி விட்டு ஒன்று பாதியாக இடித்து இந்த மாதிரி வேக வச்சு தான் இந்த எண்ணெய் கூட சேர்க்கணும். இது வந்து கொழுப்பு கட்டியை சீக்கிரம் கரைக்கும். இதில் என்னென்ன மூலிகை சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெண்கொடி வேறு, சிவனார் வேம்பு, வெத்தலை, தூதுவளை, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், மாதுளம்பழம் தோல், மறிக்கொழுந்து, மல்லிப்பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சு அந்த எண்ணெயில் வந்து சாறு அப்படியே இறங்கணும்.
மறிக்குழந்து, மல்லிகைப்பூ.
அது இறங்குனாக்கா நம்ம வந்து இதை வந்து கொழுப்பு கட்டியை ஒரே வாரத்தில் கரைக்கும் இந்த அனைத்து பொருளும் சேர்த்து. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல கட்டி இருக்கோ வீக்கம் இருக்கோ எல்லாத்துக்குமே இந்த தைலத்தை போட்டோம்னா சீக்கிரமாக குணமாகும்.